Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா அனைத்திந்திய ஓட்டுநர் முன்னேற்ற கழகம். இந்த கழகத்துக்கு வந்து தேனி மாவட்டம் வருஷநாட்டில் முதல் முறையாக வந்து எங்கள் நாகராசன் தலைமையில் செயலாளர், பொருளாளர், தலைவர் எல்லாம் சேர்ந்து எங்கள் தேனி மாவட்ட தலைவர், செ செயலாளர், பொருளாளர், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், பொருளாளர், மயிலா வருஷநாட்டில் ஊர் தலைவர் எல்லாம் கூப்பிட்டு வச்சு முறையாக வந்து இன்றைக்கி எங்கள் சங்கத்துக்கு வந்து நாங்கள் இது நட்டு வச்சுருக்கோம், பேனர் வச்சுருக்கோம். முதல் முறையாக சங்கத்தில் இந்த தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியத்தில் முதல் முறையாக நாகராசன் தலைமையில் வந்து உதயா, நாகராசு, மற்ற உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து நம்ம தலைவரை அழைச்சி அங்கேருந்து தலைவர் வந்திருக்காரு. வந்து இப்போ பூரா அந்த பொன்னாடைகளை போட்டு கௌ கௌரவிக்கிறாங்க. அவங்கள வர வச்சு சங்கத்தை திறந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாள் வந்து வாழ்க்கையிலே எங்கள் எங்களுக்கு மறக்க முடியாத நாள். ஏன்னா இது வந்து ஓட்டுநர்கள், நாங்களாம் டிரைவர்கள், எங்களுக்கு வந்து முக்கியமான நாள் இது டிரைவர்கள் தினம். இன்றைக்கி இந்த டிரைவர் தினத்தில் வந்து எங்களால் முடிஞ்சதுக்கு ஒரு கேசரி கிண்டணும், ஒரு ல சாப்பாடு செஞ்சு இது பண்ணி வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த டிரைவர்னு சொல்லிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல பேர் பல பேர்த்த கொண்டு வந்து சேஃப்டியாக வந்து ஊர் சேர்க்கறது, கூப்பிட்றது, வைக்கிறது, ஒரு நம்பிக்கையாக இது பண்ணுறது வைக்கிறது வந்து நாங்கள் டிரைவர்னு சொல்லிக்கிறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனால் வந்து இன்றைக்கி எங்கள் அழைப்பினை ஏற்று எங்கள் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள், இப்போ சங்கத்தில் பயணிக்கிற எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா திரளாக வந்திருந்து இந்த நிகழ்ச்சி இருந்தால் கேசரி சாப்பிட்ற அனுபவம் இருக்குது. இதுக்கு அடுத்து சாப்பாடு சாப்பிட போகிறோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் ஓட்டுநர்கள் என்று சொல்லிக்க சொல்லிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இந்த எங்கள் உதயெல்லாம் வந்து இன்றைக்கி பூரா வேலையை வந்து அங்கே வருஷநாட்டில் நாகராசனே, உதயண்ணே, உதயம் எல்லாத்தையும் பார்த்தாங்க. எல்லாமே இருந்துச்சு. பூரா டிரைவர்கள் நாங்கள் பூராமே எல்லாம் டிரைவருங்க. நாங்கள் வாக்கியாப்பாறை, மயிலாடும்பாறை இங்கேருந்துலாம் வந்து வந்தோம். தலைவர் வந்து போடியிலேருந்து செயலாளர், பொருளாளர், மாவட்ட தலைவர், மாவட்ட ஊர் செயலாளர், பொருளாளர் எல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவங்க நம்ம ஏரியாவுக்கு வந்து நம்ம சங்கத்தை திறந்து வச்சு இது பண்ணுறது பெரிய விஷயங்க. அது முதல் முறையாக வந்து கடமலைமயில ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து அடுத்து வந்து வருஷநாட்டில் வந்து இந்த இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதுக்கு அடுத்து வந்து தங்கமால்புரம், அடுத்து மயிலாடும்பாறை, அடுத்து வந்து கடமைக்குண்டு, இப்படி எல்லார் ஊர்லேயும் படிப்படியாக படிப்படியாக ம ஓட்டுநர்கள்ன்ற அங்கீகாரத்தை கொண்டு வர்றதுக்கு எங்கள் அந்தந்த ஊரில் வந்து இது பண்ண தலைவர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்காரு. அவர் த த தலைவர் பின்னாடி நாங்கள் செல்கிறோம். நல்ல சிறந்த பயணத்துக்கு நல்லா இது பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி வந்து ஓட்டுநர் வந்து அதே மாதிரி இந்த பஸ்ஸு வந்துச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே பஸ்ஸு பட்டு வந்துச்சு. பஸ்ஸு டிரைவர் ஈஸ்வரன் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச அண்ணன். பஸ்ஸை நிப்பாட்டி கேசரி சாப்பிட்டாரு. கேசரி சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டு தான் போகிறாரு. இந்த பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், எல்லாமே எங்கள் ஒரு சொந்தங்கள் அப்படி இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்படி இதாக இந்த நாளை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளவு சந்தோஷம். சந்தோஷத்துக்கு இன்றைக்கி எல்லை இல்லை. ஓட்டுநர்கள் என்று சொல்லிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. ஒரு சிலர் எங்களை மதிக்காமல் இருந்தால் கூட மதிக்கிறவங்களுக்கு நாங்கள் நல்லா எங்கள் பணி வந்து நல்லா சிறப்பாக செஞ்சுருக்கிறோம். டாட்டா பாய் பாய் போயிட்டு வானே. அடுத்து இந்த சாப்பாடு சாப்பிட போகிறோம். சாப்பாடு சாப்பிட்டு அடுத்து வந்து நாங்கள் மயிலாடம்பாறைக்கு கூப்பிட்ருக்காங்க எங்களை. மயிலாடம்பாறைக்கு நாங்கள் எங்கள் சங்க தலைவர் எல்லாம் மறுபடியும் நாங்கள் வருஷநாட்டில் இந்த ப பணியை முடிச்சுட்டு அடுத்து மயிலாடம்பாறை திறந்து வைக்க போகிறோம். மயிலாடம்பாறைக்கு அழைப்பு விட்ருக்காங்க. சமராசனை கூப்பிட்ருக்காரு. போய் இது பண்ணி வச்சு சாப்பாடெலாம் நம்ம மாப்பிள்ளையும் பண்ணார். நல்லா சிறப்பாக பண்ணார். நல்லா டேஸ்ட்டாகவும் பண்ணார். வாழ்த்துக்கள் மாப்பிள்ளை. சாப்பாடெலாம் நல்லா நல்லா டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இந்த பாருங்கள், எங்கள் தலைவர் எல்லாமே சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி வந்து இத்தனை பேர் வந்து சவாரி மாதிரி எல்லாருக்கும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இதில் கலந்துக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. சரி, அப்படியே வாங்க, நம்ம சாப்பிட்டாச்சு. அடுத்து மயிலாடம்பாறை போவோம். மயிலாடம்பாறை போகிறோம். மயிலாடம்பாறையில் வந்தால் தான் நம்ம சமரசன் தலைமையில் வந்து அங்கே இது இப்போ தட்டி அடித்து வச்சு ஸ்வீட்டு கொடுக்க கொடுத்துருந்தாங்க. இந்த பாருங்கள், எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எங்கள் தலைவர்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதே மாதிரி ஒரு நிகழ்வு ம வருஷநாட்டில் நடந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து அடுத்து கு விரைவில் வந்து தங்கமா மயிலாடம்பாறையில் நடக்கும்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். தங்கமரம், மயிலாடம்பாறை, கடம்பு கொண்டு எல்லாத்துலேயும் இந்த பாருங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் தலைவர்கள்லாம் இன்றைக்கி கூட குறைய சந்தோஷம். இப்படி கடம்பூர் ஊராட்சி ஒன்றியத்தில் நல்லா சிறப்பாக பணியாற்றுறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் ரொம்ப இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இருந்ததுங்க. சந்தோஷத்துக்கு ஈடு இணை இல்லை. அதே மாதிரி பஸ்ஸுக்கு பஸ்ஸு டிரைவர்லாம் வந்து ரொம்ப மிட்டாய் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக எங்கள் கூட நல்லா இது பண்ணாங்க. இந்த எங்கள் எங்கள் தலைவர் இருந்தால் மிட்டாய் கொடுக்குறாரு. உள்ள பஸ் டிரைவர்லாம் முகம் சுளிக்காமல் நல்லா வாங்கினாங்க வச்சாங்க. இல்லை நாங்கள் ஓட்டுநர்கள் அப்படின்னு சொல்லிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கௌரவமாக இருக்கும். இந்த நிகழ்வு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சொல்ல ஈடு இணை இல்லாத செயலாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்க, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து எங்கள் பணி சிறக்கிறதுக்கு வந்து ஓட்டுநர்கள் பூரா ஒற்றுமையாக இருந்து நம்ம சங்கத்தை இன்னும் ப பலப்படுத்தி தலைவர் இப்போ பின்னாடியே சென்று நமது சங்கத்தையும் நம்ம செயல்பாடுகளும் எல்லாம் ஒன்று சேர்த்து எதை சின்ன ஒரு சில குறைபாடுகள் இருந்தால் கூட ச த தலைவர் மூலிமா அதை சரி பண்ணி ம மென்மேலும் வந்து தலைவர் பின்னாடி நடப்போம்னு இன்றைக்கி சங்கத்தை மூலிமா நாங்கள் உறுதி அளிச்சிருக்கோம். வணக்கம் மாமு யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மாமு. இன்றைக்கி ஓட்டு முன்னோர் கழகத்துலேருந்து.